காலத்தை வென்ற ஐயன் திருவள்ளுவரின் குறளை இம்மாமன்றத்தில் பதிவு செய்து என் உரையை தொடங்குகிறேன். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். குடிமக்கள் எவரும் எளிதில் அணுகக்கூடியவராகவும் எவரிடத்திலும் கடுமையான சொற்களை கூறாது ஆட்சி புரிந்து வரும் அரசரின் நாட்டை உலகமே போற்றும். வள்ளுவரின் வாக்கு என்றுமே பொய்க்காது. கடைக்கோடி தமிழர்களும் எளிதில் அணுகக்கூடிய ஒப்பற்ற தலைவராகவும் கடுஞ்சொல் தவிர்த்து மாற்றுச் சிந்தனை கொண்டவர்களையும் அன்போடு அரவணைத்துச் சென்றிடும் பெருந்தன்மைக்கு இலக்கணமாகவும் திகழ்ந்து வரும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாட்டிற்கே பெருமை. எனது உரையின் முன்னோட்டமாக வரலாற்றுச் சுவடுகளில் தடம் பதித்து தலைசிறந்த நிகழ்வுகள் சிலவற்றை இம்மாமன்றத்தின் கனிவான பார்வைக்கு முன்வைத்திட விழைகிறேன். கடந்த 100 ஆண்டுகளில் பழம்பெருமை மிக்க இந்த சட்டமன்றத்தின் முன்வைக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கைகளில் இடம்பெற்ற பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழரை தலைநிமிரச் செய்தன. இத்தகைய முன்முயற்சிகள் வளர்ச்சி பாதையில் தமிழ்நாடு வெற்றி நடை போடுவதற்கு வழிவகுத்தன. கடந்த 1894ஆம் ஆண்டு அன்றைய சென்னை மாகாணத்தின் பொதுப்பணித்துறை செயலாளராக பதவி வகித்த கர்னல் பென்னி குயிக் 87 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆங்கிலேய அரசுக்கு அனுப்பி வைத்த முன்மொழிவுதான் முல்லைப் பெரியாறு அணையாக உருவெடுத்து இன்றளவும் தென் தமிழ்நாட்டை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. மிகச்சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன் 1924ஆம் ஆண்டு நீதி கட்சி ஆட்சி காலத்தில் பனகல் அரசர் அவர்கள் அன்றைய சென்னை மாகாணத்தின் முதன்மை அமைச்சராக இருந்தபோது இந்த பேரவையில் முன்வைக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில்தான் முதன் முதலில் காவிரி ஆற்றின் குறுக்கே மேட்டூர் நீர்த்தேக்கம் உருவாக்கும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. 10 ஆண்டுகள் கழித்து 1934-35ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை வரை நிதி ஒதுக்கப்பட்டு மொத்தம் 647 லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட மேட்டூர் நீர்த்தேக்கம் மூலம் இன்று தமிழ்நாட்டின் 12 மாவட்டங்களில் உள்ள சுமார் 16 லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னை மாகாணத்தில் தான் 1939-40ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட 1% பொது விற்பனை வரி மூலமாக முதலாம் ஆண்டில் 439 லட்சம் ரூபாய் வரி வருவாய் திரட்டப்பட்டது. முதன் முதலில் 1921ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்த சர் பிட்டி தியாகராயர் அவர்களால் ஒரு மாணவருக்கு ஒரு நாளைக்கு ஓரணா செலவில் சென்னை 1000 விளக்கு பள்ளியில் அறிமுகப்படுத்தப்பட்ட மதிய உணவு திட்டம் பிற்காலத்தில் பெருந்தலைவர் காமராஜரால் தமிழ்நாடெங்கும் விரிவுபடுத்திட ஒரு மாணவருக்கு ஓராண்டிற்கு 18 ரூபாய்க்கு மிகாமல் மொத்தம் 10 லட்சம் ரூபாய் 1957-58ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
ஏழை எளிய மக்களின் கண்ணியமான வாழ்வை உறுதி செய்திட முத்தமிழறிஞர் கலைஞரால் 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட குடிசை மாற்று வாரியத்திற்கு 1971-72ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 4 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு பின்னாளில் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்ட சத்துணவு திட்டத்திற்கு 1982-83ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. வேளாண்குடி மக்களின் வாழ்வில் ஒளியேற்றும் விதமாக முத்தமிழறிஞர் கலைஞரால் 1990ஆம் ஆண்டில் முதன் முதலில் அறிவிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இலவச மின்சார திட்டத்திற்கு முதலாம் ஆண்டில் 550 கோடி ரூபாய் மானியத் தொகை ஒதுக்கப்பட்டது.